இல்லை ஏன்ல இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பித்து இன்னும் 3 நாட்கள் கூட சரியாக முடியல, அதுக்குள்ளே பார்த்தா மேட்சை வின் பண்ணி வச்சுட்டீங்களே.
புரியலையே.
இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஒன்று ஆரம்பித்து வச்சுருப்பாங்க. இன்னும் மேட்ச் நடந்து இன்னும் 3 நாட்கள் கூட சரியாக முடியல, அதுக்குள்ளே பார்த்தா இந்த ஒரு மேட்சை 140 ரன்னு வித்தியாசத்தில் பார்த்தா நம்மளுடைய இந்தியா ஜெயிச்சு முடிச்சிட்டாங்க.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்குமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் இந்த ஒரு வீடியோவை இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படி கேளு.
இந்த ஒரு டெஸ்ட் சீரிஸை இன்னும் ஒரு 2 நாளைக்கு இழுத்துக்கிட்டு போவாங்க. இதையே நம்ம இன்னும் 2 வீடியோவை மேக் பண்ணிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா அதில் மண்ணை வாரி போட்டுருந்தாங்கன்னு தான் சொல்லணும் இந்தியன் பிளேயர். அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தரமாக கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து ஒரு வீடியோவை போட்டிருப்போம். அதாவது பார்த்தா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் என்ன நடந்தது, ஃபஸ்ட்டு டேயில் என்ன நடந்தது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சொல்லியிருப்பேன். ஸோ அதை முதல்ல பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த ஒரு வீடியோ. பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா டேஸை வின் பண்ண வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன் நாங்கள் தலைகீழாக தண்டா குதிப்பேன்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா பேட்டிங் எடுத்திருப்பாங்க. பேட்டிங் எடுத்தது வெஸ்ட் இண்டீஸ்க்கு சாதகமாக இருக்கும்னு நினச்சா எல்லாம் பார்த்தா தலைகீழ மாறிடுச்சு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
வெஸ்ட் இண்டீஸோட கேப்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோமோ இந்த டைலாக் தான் ஞாபகம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 நாளில் இந்த ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட் சீரீஸை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க இந்தியா.
இருங்க பாய்.
நேற்று மட்டுமே நம்மளுடைய இந்தியன் பிளேயர் 3 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செஞ்சுரியை கொடுத்துருப்பாங்க. ஸோ மரண மாசாக இருந்தது அந்த ஒரு செஞ்சுரி. அந்த 3 பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதாவது யாருன்னா ஃபஸ்ட்டு செஞ்சுரியை போட்டது யாருன்னா நம்மளுடைய கிளாசிக் ராகுலுங்க. தரமாக வந்த மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படான்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 11வது சதத்தை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருப்பாங்க வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஆப்போசிட்டாக. அதுக்கப்புறம் என்ன ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே பார்த்தா ரிஷப் பண்ணிட்ட மறக்கிற வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸை நான் தர போகிறேன்டா, அந்த மாதிரி ஒரு பேயாட்டம் ஆட போகிறேன்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா ஜுரேல் பார்த்தீங்கன்னா செகண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரியை போட்டிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கரியர்லேயே அவங்களுடைய முதல் செஞ்சுரி இதை சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ தான் பார்த்தா டெஸ்ட்டு சீரீஸில் பேட்டிங்க்கு வாய்ப்பு கிடைச்சி அவங்க இப்போ ப்ளே பண்ணியிருக்காங்க, நல்லாவே பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன வழக்கம் போல் பார்த்தோன்னா ரவீந்திர ஜடேஜா என்ன ஜட்டு பாய் தரமான சம்பவத்தை கொடுத்துருந்தா தான் சொல்லணும். அகெயின் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட தான் மறுநாடி அடிச்சிருந்தார். இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கூடயும் ஒரு தரமான சம்பவத்தை கொடுத்துருக்காரு. நான் விக்கெட்டை மட்டும் எடுக்க மாட்டேன்னா ரன்னும் அடிப்படான்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருப்பாங்க. நேற்று மட்டுமே 3 பேட்ஸ்மேன் மட்டும் செஞ்சுரி போட்டிருப்பாங்க, 3 செஞ்சுரி. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டார்கெட்டு எங்கேயோ எகிரிடுச்சு தான் சொல்லணும். அதாவது பார்த்தா 448 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. 5 விக்கெட்டு போயிருக்கும். அதுவும் எப்படி டிக்ளர் கொடுத்துருப்பாங்க இந்த ஒரு மேட்சை.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ.
இந்த ஸ்கோரை எவனாலையும் தொட முடியாதுடா. அதாவது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டால தொடக்கூட முடியாத, பக்கம் கூட வர முடியாதுடா சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க கிட்ட கூட வரலங்க. கிட்டத்தட்ட பார்த்தா 140 ரன்னு வித்தியாசத்தில் பார்த்தா நம்மளுடைய இந்தியா பார்த்தா ஜெயிச்சிருப்பாங்க.
ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ்.
ஃபைனலாக வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தா யாருமே சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைன்னு தான் சொல்லியிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா பவுலிங்லேயும் கோட்டை விட்டுட்டாங்க, பேட்டிங்லேயும் கோட்டை விட்டுட்டாங்க. ஸோ சரியான பேட்ஸ்மேன்ஸ் இல்லை, பவுலர்ஸ் இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் தோக்கிறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 3 நாளில் மேட்ச் முடிக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கு. ஸோ நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 146க்குலாம் பார்த்தா செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸை சோழியை முடிச்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அதுக்கப்புறம் என்ன, 3 நாள் டெஸ்ட்டு சீரிஸ் முடிஞ்சுது. யாருக்கெல்லாம் வருத்தமாக இருக்கோ இல்லையோ, எனக்கு ஆனால் ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. இன்னும் ஒரு நாள் இழுத்துக்கிட்டு போனால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். இங்கிலாந்து கூட எந்த மாதிரி நடந்ததோ அதே மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்குள்ளே பார்த்தா மேட்சை முடிச்சு வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்து.
வெஸ்ட் இண்டீஸை வெறும் 146 மட்டும்தான் அடிக்க வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிறதுக்கு யார் முக்கியமாக காரணமாக இருந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது செஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜட்டு பாய் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்து இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாற்றிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க 13 ஓவர் போட்டு 4 விக்கெட் எடுத்திருப்பாங்க. 4 எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா ஓவரை போட்டிருப்பாங்க. ஜஸ்பிரீத் பும்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நான் டாட் போட்டிருப்பேன், ஆனால் எனக்கு விக்கெட்லாம் தேவையில்லப்பான்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா 6 ஓவர் போட்டிருப்பாங்க. சரியாக ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அவங்க. அதுக்கப்புறம் நான் முகமது சிராஜ் நீங்கள் பாலை மட்டும் கொடுத்தா போதும்னா நான் பாட்டுன்னு ஓவரை போட்டுக்கிட்டே இருப்பேன்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்திருப்பாங்க 11 ஓவர் போட்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன, குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருப்பாங்க 8 ஓவர் போட்டு. வாஷிங்டன் சுந்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் போட்டு 1 விக்கெட் எடுத்திருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 7 ஓவர் போட்டு 1 விக்கெட் எடுத்திருப்பாங்க. எல்லாருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யாராக இருந்திருப்பாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சந்திர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.